வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடலிலே கோசல நாட்டின் இளையவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் உலவும் இடங்கள் எப்படி மணம் வீசின அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த நாட்டின் பெண்களின் அழகையும் இனிமையையும் நடையையும் பார்த்து இயற்கையே அவர்களிடம் பாடம் கற்றுக்கொள்வதாக கம்பர் வர்ணிக்கிற ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க போறோம்.
கோகிலம் நவில்வன இளையவர் குதலைப்பாகு இயல் கிளவிகள்; அவர் பயில் நடமே கேகயம் நவில்வன கிளர் இளவளையின் நாகுகள் உமிழ்வன நகைப்புரை தரளம்.
கோகிலம் நவில்வன இளையவர் குதலைப்பாகு இயல் கிளவிகள். கோகிலம்னா குயில்கள், நவில்வனனா கற்றுக்கொள்வதே, குதலைனா மழலை, கிளவிகள்னா சொற்கள். அதாவது அந்த கோசல நாட்டுல குயில்கள் இருக்கே, அவை என்ன பேசும் தெரியுமா? அவை பேசுவதற்கு கற்றுக்கொள்றதே அந்த நாட்டு இளம் பெண்களின் மழலை போன்ற பாகு போன்ற இனிமையான சொற்களை தானாம். பொதுவாக குயிலின் குரல் போல இனிமையான குரல்னு பெண்களை உவமை சொல்வாங்க. ஆனா கம்பர் என்ன சொல்றாரு? அந்த பெண்களோட பேச்சை கேட்டுதான் குயில்களே பேச கத்துக்குதாம். அந்த பெண்களின் மொழி அவ்வளவு இனிமையாம். தேனினும் பாகினும் இனிய மழலை சொற்கள். அடுத்து சொல்றாரு, அவர் பயில் நடமே கேகயம் நவில்வன. அவர் அப்படின்னா அந்த இளம் பெண்கள், கேகயம்னா மயில்கள். அவங்களுடைய பயில் நடம், அதாவது பழகி பழகி அழகாக ஒய்யாரமாக அவர்கள் நடக்கும் அந்த நடையை பார்த்துதான் மயில்களே நடக்க கற்றுக்கொள்கின்றனவாம். மயில் மாதிரி ஆடுறாங்க, மயில் மாதிரி நடக்கிறாங்கன்னு சொல்றது வழக்கம். இங்கேயோ அந்த பெண்களோட நடைய பார்த்து தான் மயில்களே தங்களோட நடைய பழகிக்குதாம். அந்த நடை எப்படிப்பட்ட நடையா இருக்கும்? Karpanai செஞ்சு பாருங்க. ஒரு நாட்டின் பெண்கள் நடப்பதே மயில்களுக்கு பாடமாக இருக்குன்னா அந்த நாட்டின் செழுமையும் அந்த பெண்களின் நளினமும் எப்படிப்பட்டது? இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றார் பாருங்க. கிளர் இளவளையின் நாகுகள் உமிழ்வன நகைப்புரை தரளம். கிளர் இளவளை அப்படின்னா ஒளி வீசுகின்ற இளம் சங்குகள், தரளம்னா முத்துக்கள், நகைப்புரைனா பற்களை போல. அந்த சங்குகளின் குஞ்சுகள், அதாவது சின்னஞ்சிறு சங்குகள் ஈணுகின்ற உமிழ்கின்ற முத்துக்கள் எப்படி இருக்குமாம்? அந்த இளம் பெண்களின் பற்களை போல இருக்குமாம். வழக்கமா என்ன சொல்வோம்? முத்து போன்ற பற்கள்னு சொல்வோம். ஆனா கம்பர் என்ன சொல்றாரு? அந்த சங்கு ஈன்ற முத்துக்கள் இந்த பெண்களோட பற்களை போல இருக்குதாம். அப்படின்னா எது உயர்ந்தது? பெண்களின் பற்கள் தான் இயற்கையான உன்னதமான அழகு. முத்துக்கள் கூட அதை பார்த்து தான் உருவாகுதாம். கோசல நாட்டு பெண்களின் குரலின் இனிமை, நடையின் அழகு, பற்களின் ஒளி, இதெல்லாம் இயற்கையில இருக்கிற அழகுக்கெல்லாம் மேலேயாம். இயற்கை கூட அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற அளவுக்கு அவங்க உயர்ந்தவங்களாம். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?